Germany ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு ஜெர்மனியர்களுக்கு இலங்கை நாட்டின் அதிபர் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஜெர்மன் நாட்டுக்கு அரச முறை விஜயத்தை மேற்கொண்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க அவர்கள் ஜெர்மனியின் அதிபரான France வால்டர் மயரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதாவது ஜெர்மனியின் ஜனாதிபதியான வால்டர் மயருடன் பேச்சுவார்த்தையை மேற்கொண்ட பிற்பாடு நேற்றைய தினம் ஜெர்மனியின் வர்த்தக சம்மேளனம் மேற்கொண்ட ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் பங்கு பெற்றி ஜெர்மன் முதலீட்டாளர்கள் ஜெர்மனியில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அண்மை காலங்களாக இலங்கையில் வர்த்தக முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு வருகின்ற காரணத்தினால் ஜெர்மன் முதலீட்டாளர்களை நோக்கி இவர் இவ்வாறான ஒரு வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கெசன் நகரத்தில் பெண்ணொருவர் மீது கத்தி குத்து மேற்கொண்ட நபருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கெல்சன்கிசன் நகரத்தில் முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பெண்ணானவர் தனது கணவரை விட்டு பிரிந்து வாழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அன்றைய சம்பவம் நடைபெற்ற தினமன்று இந்த முப்பத்தாறு வயதுடைய பெண்ணானவர் அதிகாலை ஐந்து இருபதற்கு தனது வீட்டை விட்டு வெளியே வெளியேறி வெளியே வந்ததாகவும், இதே வேளையில் இவ்வழியால் வந்த முப்பத்தொன்பது வயதுடைய பிரிந்து வாழ்கின்ற கணவர் இந்த பெண்ணின் மீது பதினைந்து தடவைகள் கத்தியால் குத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் இந்த பெண்ணானவர் வைத்தியசாலைக்கு அழுவி அழைத்துச் செல்லப்பட்டு சத்திர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இந்த முப்பத்தொன்பது வயதுடைய நபருக்கு எதிராக எசன் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் நேற்று தினம் எசன் மாவட்ட நீதிமன்றமானது இந்த முப்பத்தொன்பது வயதுடைய இந்த கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபருக்கு எதிராக பதினோரு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. மேலும் இந்த நபரானவர் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்துக்கு பிற்பாடு தனது சொந்த தேவைக்காக வைத்தியரிடம் ஒருவரிடம் சென்று வைத்திய சிகிச்சை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நபரானவர் பிரிந்து வாழ்கின்ற மனைவியை கத்தியால் குத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடானது தொடர்ந்து பல நாட்களாக நீடித்ததாகவும் தன்னால் இதிலிருந்து தன்னை விடுவிக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டதாக கூறிய ஏற்பட்டதாகவும் இந்த சம்பவத்தை இவர் நீதிமன்றத்தில் தெரிவித்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் கொரோனா தொற்று மீண்டும் அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன.
ஜெர்மன் நாட்டில் கொரோனா தொற்றுடைய நோய் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிரிவுபட்ட புதிய கொரோனா வைரஸான எல்பி எட்டு ஒன்று என்று சொல்லப்படுகின்ற இந்த வைரஸின் தாக்கங்கள் அதிகரித்துள்ளதாக Germany யின் சுகாதார அமைப்புகள் கோடிட்டு காட்டியிருக்கின்றன. குறிப்பாக இந்த நோய்க்கு உள்ளானவர்கள் காய்ச்சல், தடிமன், இருமல் மற்றும் கழுத்தில் நோ, தலையிடி போன்ற சில அம்சங்களை அவர்கள் காட்டுகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் தொற்றப்பட்ட கொரோனாவில் மார்ச் மாதத்தில் இரண்டு தசம் ஐந்து சதவீதமான தொற்று நோயாளர்களுக்கு எல்பி எட்டு ஒன்று என்ற தொற்று நோய் இருந்ததாகவும், ஏப்ரல் மாதத்தில் பத்து தசம் ஏழு பேருக்கு இவ்வாறு இருந்ததாகவும், கடந்த மே மாதத்தில் பதினாறு தசம் ஏழு பேருக்கு இவ்வகையான தொற்று இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். Germany நாட்டில் சட்டவிரோதமாக சமூக உதவி பணம் பெறுவோர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஜெர்மன் நாட்டில் சட்டத்துக்கு புறம்பான முறையில் சமூக உதவி பணத்தை பெற்று வருகின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் டியூஸ்போர்க், கெல்சென்கிர்ஷன் போன்ற பிரதேசங்கள் பிரதேசங்கள் மற்றும் பேர்லினில் தங்களை பதிவு செய்வதாகவும், சட்டவிரோதமான முறையில் முறையில் இவர்கள் தங்களை அந்த பிரதேசங்களில் பதிவு செய்த பிற்பாடு மினி ஜொப் என்று சொல்லப்படுகின்ற பகுதி நேர வேலை செய்வதாக பிழையான சில ஒப்பந்தங்களை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் இந்த ஒப்பந்தங்களை போய் சமூக உதவி திணைக்களங்களில் சமர்ப்பித்துவிட்டு தங்களுக்கு மேலதிகமான பணத்தை தருமாறு சமூக உதவி பணத்தில் விண்ணப்பத்தை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு சில தரகர்களும் உதவி புரிவதாகவும், அதாவது மிகவும் மோசமான நிலையிலுள்ள வீடுகளை இவ்வகையான சட்டவிரோதமான முறையில் சமூக உதவி பணத்தை பெறுவதற்கு முயற்சிக்கின்றவர்களுக்கு இவர்கள் வழங்குவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் சில மொழிபெ மொழிபெயர்ப்பு நிலையங்கள் கூட இந்த சட்டவிரோதமான முறையில் சமூக உதவி பணத்தை பெறுகின்றவர்களுக்கு தங்களது உதவிகளை புரிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பகுதி நேரமாக வேலை செய்கின்றவர்கள் அல் அன்றில் சமூக உதவி பணத்தை பெறுகின்ற வகையில் சில வேலை ஒப்பந்தங்களை வழங்குகின்றவர்கள் இவர்களுக்கு இவ்வகையான ஒப்பந்தங்களை வழங்கிய பிற்பாடு இவர்களிடமிருந்து பணத்தை அறவிடுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வகையில் தற்பொழுது ஜெர்மன் நிர்வாகமானது இவ்வகையான சட்டவிரோதமான முறையில் சமூக உதவி பணத்தை பெறுகின்றவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதிகளை முற்றுமுழுதாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் அரச மட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன.
இதற்கான புதிய சட்டம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் Germany யில் சட்டவிரோத குடியேற்றங்களை முற்றாக இல்லாமல் செய்வதற்கு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதாவது இவர் கடந்த ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உள்ளூராட்சி அமைச்சராக பதவியேற்ற பிற்பாடு ஜெர்மன் எல்லைகளில் எல்லை பாதுகாப்பு படையினரை நிறுத்தி சட்டவிரோதமான முறையில் மற்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதேவேளை இவர் தான் உள்ளூராட்சி அமைச்சராக பதவியேற்பதற்கு முன்னர் Germany யில் சில குடியேற்ற சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக கூறியிருந்தார். இதன் ஒரு அம்சமாக கடந்த வியாழக்கிழமை ஜெர்மன் பாராளுமன்றத்தில் சில முக்கிய அம்சங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மந்திரி சபையில் இவ்வகையான அம்சங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஃபமீலியன் நாக்சுக் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் நாட்டில் அகதி அந்தஸ்து பெறாமல் சல் மனிதாயமான அடிப்படையில் அனு விசா பெற்றவர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களை மூன்று வருடங்களுக்கு ஜெர்மன் நாட்டிற்கு அழைக்க முடியாதென்ற ஒரு அம்சமானது தற்பொழுது மந்திரி சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டியூபோ ஐம்பேகர் என்று சொல்லப்படுகின்ற கடுகதியில் ஜெர்மன் நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்ளுகின்ற இந்த சட்டத்திலும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இவ்வகையான புதிய சலுகைகளை பாவித்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் Germany யில் ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பலர் இந்த சலுகைகளை பாவி தமக்கு சாதகமான முறையில் பாவிப்பதற்காக ஜெர்மன் நாட்டுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெர்லின் மாநிலத்தில் கடந்த ஆண்டு மட்டும் மீறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பேருக்கு இவ்வகையான குடிய பிரஜா உரிமை வழங்கப்பட்டிருந்தாலும் ஐநூறு பேர் இந்த டியூபோ ஐன்போகர் என்று சொல்லப்படுகின்ற கடுகதி பிரஜா உரிமை பெற்று பெறுகின்ற விடயத்தில் அவர்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஐநூறு பேர் மூன்று வருடங்களை கழிந்த நிலையில் கூடுதலான ஜெர்மன் மொழி மொழித்திறன் மற்றும் கல்வித்திறன் அடிப்படையில் இவர்களுக்கு இந்த குடியுரிமை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் மற்ற மாநிலங்களாக எடுக்கும் பொழுது பயிர் மாநிலத்தில் எழுபத்தெட்டு பேருக்கு இவ்வகையான டியூபோ ஐன்போருங்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் மூன்று வருடத்தில் பிரஜா உரிமை வழங்கப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவ்வகையான குறுக்கு வழியான நடவடிக்கைகளை முற்றாக நீக்க வேண்டும் என்று Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க, மேலும் பாதுகாப்பான நாடுகள் என்ற விடயத்தில் சில மாநிலங்கள் மற்ற நாடுகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த நாடுகள் பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் சேர்க்க முடியும் என்ற ஒரு விவாதமும் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இந்தியா, ஜோர்ஜியா, மொல்டாவியா போன்ற நாடுகள் மற்றும் மாக்ரப் நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற டியூனீசியன், அல்ஜீரியன் போன்ற நாடுகளும் இந்த பாதுகாப்பான நாடுகள் என்ற பட்டியலில் வந்திருக்கின்றன.
இதேவேளையில் இந்த பாதுகாப்பான பட்டியலில் பல நாடுகளை சேர்ப்பதற்கு ஜெர்மன் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வர வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம். இனி உலகச் செய்திகள்.
ஈரானுடைய அணு உற்பத்தியை ஈரான் நாடானது முற்றாக இடைநிறுத்த வேண்டும் என்று பல தடவைகள் இஸ்ரேலானது வேண்டுதலை விடுத்திருந்தன. இதன் காரணத்தினால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கடந்த காலங்களில் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்த நிலையில் கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையை இடைநிறுத்தி வைத்திருந்தார். இதேவேளையில் ஈரான் நாட்டுடைய அணு உற்பத்தி அமைப்புக்கு எதிராக தாம் தனிப்பட்ட ரீதியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் ஏற்கனவே பல தடவைகள் வெளிப்படையான முறையில் கருத்து தெரிவித்திருந்தார். இதேவேளையில் கடந்த வெள்ளிக்கிழமை உலகின் மிகச்சிறந்த உளவு அமைப்பான மொசாட் அமைப்பினுடைய உதவியுடன் இஸ்ரேலுடைய வான்படையினர் ஈரானுடைய அணு உற்பத்தி மையங்கள் மற்றும் ஈரானுடைய விமானப்படையினுடைய முக்கிய தளபதிகள் கூடியிருந்த கூட்டத்தின் மீது பாரிய தாக்குதலை மேற்கொண்டனர். இதன் பொழுது விமானப்படையினுடைய முக்கிய தளபதிகள் இஸ்ரேலுடைய வான்படையினரால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானுடைய முக்கிய படையான ரெவல்யூஷனரி கார்டு என்று சொல்லப்படுகின்ற புரட்சிகர படையினுடைய தளபதியான தளபதி சலாமி அவர்களும் இந்த தாக்குதலின் பொழுது கொலை செய்யப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணத்தினால் தற்பொழுது ஈரானுக்கு ஈரானுடைய இழந்த தளபதியினுடைய நிலையை ஈடு செய்வதற்கு மிகவும் திண்டாட்டம் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பதிலுக்கு ஈரான் நாடானது இஸ்ரேல் மீது பல ராக்கெட்டுகளை ஏவியதாகவும் சில இடங்களில் இந்த ராக்கெட்டுகள் விழுந்து வெடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இஸ்ரேல் நாடானது தற்பொழுது ஈரானுடைய அரசியல் தலைவர்களை கொலை செய்வதற்கு குறி வைக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு ஈரானுடைய ஷியா முஸ்லீம் தலைவர்களை கொலை செய்தால் அந்த பிரதேசத்தில் சுனி முஸ்லாங்க முஸ்லீம்களுடைய கை ஓங்கக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் இதனால் பல பயங்கரவாத அமைப்புகள் இந்த பிரதேசங்களில் தோன்றலாம் என்ற அச்சத்தின் காரணமாக இவ்வகையான நிலைப்பாடை ஈரானான இஸ்ரேலானது எடுக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன்.
ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்கே என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னால் ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போகிறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம்.